K J C நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு சில நாட்களில் ஒரு சில வேலைகளை செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாது? அப்படி செஞ்சால் என்ன ஆகும்? அது அபத்தமாக தான் முடியும். காரணம் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி நட்சத்திரங்கள், நாட்கள், இந்த நாட்களில் வந்துட்டு நம்ம அந்த வேலைகளை செய்யும்போது அது நமக்கு தீங்காக தான் விளையும். அது சாஸ்திரத்தில் வந்துட்டு ஒரு பன்னெண்டு நட்சத்திரத்தை குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு பேர் வந்து தீதுரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ஆதிரை பரணி கிருத்திகை ஆயில்யம் முப்பூரம் கேட்டை தீதுரு விசாகம் சுவாதி மகம் மீறாரில் மாதனம் கொண்டார் தாரார் வழிநடை போனார் மீளார் பாயினீர் படுத்தோர் தேரார் பாம்பின் வாய் தேரைதானே. இந்த கவிதைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு எடுத்தோம்னா, இந்த நட்சத்திரங்கள் பன்னிரெண்டு நட்சத்திரங்கள்னு சொல்கிறாங்க. இந்த பன்னெண்டு நட்சத்திரத்தில் வந்துட்டு நாம் ஒரு வேலைகளை செஞ்சோம் அப்படின்னா அந்த வேலைகள் வந்து தவறாக தான் முடியும். அது வந்து நற்காரியங்களை பண்ணி கொடுக்காது. ஒரு ஊர் பயணம் போகிறோம் அப்படின்னா அந்த ஊர் பயணம் போயிட்டு நல்லபடியாக திரும்பி வர முடியாது. அதே மாதிரி ஒரு நல்ல காரியங்களை செய்யணும் அப்படின்ட்டு ஒரு நற்காரியங்களை நம்ம செய்கிறதுக்கு நம்ம எடுத்து இது பண்ணுறோம் அப்படின்னா அந்த காரியங்கள் தடங்களாகி இல்லை வந்துட்டு அது வீணாக போயிடும். அதே மாதிரி நோய்வாய்ப்பட்டு அவங்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கோ மருத்துவமனைக்கோ போய் பெட்டில் போய் சேரணும், படுக்கணும் அப்படின்னு போய் சீரியஸ் ஆகி போகிறாங்க அப்படின்னா போனவங்க திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு அந்த நட்சத்திரத்தோடைய தன்மைகள். இதில் வந்து அந்த பன்னெண்டு நட்சத்திரம் என்ன என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, திருவாதிரை, பரணி, கிருத்திகை, ஆயில்யம், பூரம், பூராடம், பூரட்டாதி, கேட்டை, சுவாதி, விசாகம், சித்திரை, மகம். இந்த பன்னெண்டு நட்சத்திரங்களும் ஆகாது. இந்த சமயங்களில் வந்துட்டு நாம் ஒரு ஊர் பயணம், கன திரவியங்கள், அதாவது ஒரு தங்கமோ பணமோ எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா போயிட்டு நல்லபடியாக அந்த பணத்தை அங்கே கொண்டு போய் சேர்ப்போமா அப்படின்னு கேட்டால் சேர்க்க மாட்டோம், தொலைச்சிட்டு வருவோம். இல்லை வந்துட்டு திருடியும் போயிடுவாங்க, இல்லை க நாமளே கூட கை தவறி விட்டுட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மைகள் அப்படி. அதே மாதிரி வழிநடை போகிறவங்க வழிநடை போகிறவங்க அப்படின்னாக்கா ஒரு தூர பயணம் போகிறாங்க அப்படின்னா, அந்த நாளில் போகிறாங்க அப்படின்னா அந்த நாளில் அவங்க போயிட்டு நல்லபடியாக திரும்பி வர முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து நூலாகி வருவாங்க. அப்படின்னாக்கா போய் வர வர முடியாத கூட போயிடும் சில பேருக்கு. அது அவங்களுடைய நேரத்தை பொறுத்து இருக்குது. ஒரு உடம்பு சரியில்லாமல் படுத்துருக்குறாங்க, நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, அந்த மாதிரி நாளில் கொண்டு போயிட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு சேர்ந்து இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்து போகிறாங்க அப்படின்னா அவங்களும் திரும்பி திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் பாம்பு வாயில் அகப்பட்ட தேரை மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பாம்பு வாயில் அகப்பட்ட தேரை எப்படி திரும்பி வர முடியாதோ அதே மாதிரி தான். அது விட்டால் நம்ம நேரம் நல்லா இருந்து விட்டால் நம்ம தப்பிச்சு வரலாம். ஆனால் பண நஷ்டங்கள் நிறைய ஏற்படும் தான் செய்யும். இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லை நம்ம அந்த சமயத்தில் போயே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னா அந்த நாள் ம அதாவது முதல் நாள் நம்ம நாளைக்கு போக போகிறோம் அப்படின்னா இன்றைக்கே முக்கியமான பொருட்கள்லாம் வெளியில் எங்கேயாவது தெரிஞ்சவங்க வீட்டில் கொண்டு போயிட்டு வச்சுருந்துட்டு காலையில் ம எழுந்திரிச்சு அந்த பொருளை எடுத்துகிட்டு நம்ம போயிட்டு தங்கக்கூடாது. தங்காமல் பா போன காரியத்தை முடிச்சுக்கிட்டு நம்ம திருப்பி அன்றைய நாளில் வந்துடணும். அந்த மாதிரி செஞ்சோம்னாக்கா கொஞ்சம் தப்பிக்கலாம். விநாயகர் வழிபாடு செய்கிறது ரொம்ப உத்தமம். விநாயகரை வந்துட்டு அவருக்கு ஒரு செதத்தாங்காய் உடச்சிட்டு நான் இன்றைக்கி போகிற காரியம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அப்படி போகும்போது கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கு வழி உண்டாகும். கடவுளுடைய நம்பிக்கை தான் மிக முக்கியமானது. கடவுளை நாம் அனுதினமும் வணங்கி வழிபாடு செய்யும்போது இந்த கெட்ட நேரங்கள்லாம் கூட நம்மளுக்கு தவிர்த்து போய்விடும். அதுலேருந்து நம்ம தப்பிச்சு வெளியே வந்துடலாம். நமக்கு என்னதான் கெட்ட நேரம் இருந்தாலும் சரி, அந்த கெட்ட நேரத்தை நாம் தவிர்க்கணும் அப்படின்னா கடவுள் வழிபாடு தான் மிக முக்கியமானது. நன்றி, வணக்கம்.